ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் முக்கியமான பல விஷயங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ராசி சக்கரத்தில் இரண்டாவது ராசியாக இருக்கக்கூடிய ரிஷப ராசியை சேர்ந்தவங்க அனைவருக்குமே ஜூன் மாதம் 25ஆம் தேதி அன்று அமாவாசையானது நடக்க இருக்குது. இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு நல்ல பலன்கள்லாம் நிறையவே நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயங்கள்லாம் உண்மையாகவே உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயங்களா? அந்த நன்மை தரக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது என்னென்ன, மேலும் தீமை தரக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும் தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக உங்ககிட்ட முழுசாக சொல்ல போகிறேன். இந்த பதிவில் வந்து சொல்லக்கூடிய எல்லா வித தகவலுமே உங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடும். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கான கடவுள் வந்து மகாலட்சுமி தாயார். ஸோ உங்களுக்கு அந்த மகாலட்சுமி தாயாரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் மகாலட்சுமி தாயாருக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் மகாலட்சுமி தாய்க்கான இஷ்ட கிழமை வந்து வெள்ளிக்கிழமை. ஸோ வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி அம்மனை நினைத்து விரதம் இருந்துவாங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல பலனானது அந்த அம்மன் உங்களுக்கு நிச்சயமாக கொடுப்பாங்க. ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் பழகுவதற்கு ரொம்ப இனிமையானவங்களாக இருப்பாங்க. அடிக்கடி மாறாமல் ஒரே விதமாக வாழக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. பெரிய மாற்றங்களை இவங்க விரும்பவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் இந்த ராசியில் பிறந்தவங்க சுமாரான உயரமாகவோ குள்ளமாகவோ தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஒரே மாதிரி தான் வாழணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. பெரிய மாற்றங்களை விரும்பி வரவேற்க மாட்டாங்க. இவங்க கற்பனை கோட்டை கட்டி அதில் வாழ மகிழ மாட்டாங்க. வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகளை கண்டு தயங்கி தள்ளி போடாமல் அப்போதைக்கு அப்போதே எல்லா பிரச்சனைகளையும் எதிர்நீச்சல் போட்டு அதை சமாளிப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் சுக்கிரனுக்கு இது ஆட்சி வீடு அப்படிங்கிறதுனால இந்த ராசி பெண்களுக்கு நுண் கலைகளில் அதிக ஈடுபாடு இருக்கும். மற்ற கிரக அமைப்புகளும் சிறப்பாகவே அமைந்திருப்பதால் கலை உலகில் கொடிக்கட்டி பறப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் இவங்க நண்பர்களிடம் சுமூகமாக பேசினாலும் ஓரளவு ரகசியத்தை அவங்களுடைய மனசில் வச்சுட்டு தான் பேசுவாங்க. ரிஷப ராசி நேயர்களில் சிலர் அதிக தர்ம சிந்தனை கொண்டவங்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் ரிஷப ராசி நேயர்கள் திருமண விஷயத்தில் மிக அக்கறை காட்டுவாங்க. திருமணமானதோ தம்பதிகள் ஒற்றுமையோடு அன்போடு பழகி மன வாழ்க்கையை நன்றாக அனுபவிப்பாங்க. இந்த ராசிக்காரர்களுக்கு கன்னி ராசியிலோ மகர ராசியிலோ பிறந்தவங்க ஜோடியாக சேர்ந்தா மிக பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சிம்மம் கும்பம் ராசிகளில் பிறந்தவங்களை சேர்க்காமல் இருப்பது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க.
மேலும் ரிஷப ராசிக்கு சுக்கிரன் சொந்த வீட்டுக்காரனாகவும் சந்திரன் உச்சனாகவும் இருப்பதால் இந்த ராசிக்காரங்க மன வாழ்க்கையை சுவைப்பதில் மிக கவனமாக இருப்பாங்க. நீண்ட கால தம்பதிகளுக்கிடையே கனிவும் நெருக்கமும் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் இந்த ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் தாங்கள் அழகாக உடை உடுத்தி விரும்புவதை போல சமையல் அறையையும் சுத்தமாக வைத்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பிறர் பார்த்து தம்மை பாராட்ட வேண்டும் என்ற நினைப்பு இவர்களுக்கு உள்ள மனதுக்குள்ளே இருந்து கொண்டே இருக்கும். பிறர் சொல்வதை விட தனக்கு திருப்தி ஏற்பட்டால் மட்டுமே எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் செய்வாங்க. எதிலுமே ஒரு நியாயத்தை எதிர்பார்ப்பாங்க. இந்த ராசிக்காரங்க வெள்ளை உடை தான் விரும்பி அணிவாங்க. வண்ண துணியாக இருந்தாலுமே தும்பைப்பூ மாதிரி சலவை துணியையே உடுத்துவாங்க. எந்த காரியத்தையும் திறன்பட செய்வதோடு குறுகிய நேரத்திலேயே எல்லா வேலைகளையும் செஞ்சுருவாங்க. தனக்கென ஒரு வழியை ஏற்படுத்தி அந்த வழியில தான் செல்வாங்க. இலகிய மனமும் தளராத சிந்தனையும் உடையங்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் அரசியல் துறையிலும் இவர்களை பார்க்க முடியும். இந்த ராசிக்கு சொந்தக்காரகன் சுக்கிரன் ஜாதகத்தில் நல்ல அம்சத்தில் இருந்தால் சங்கீதம், நாட்டியம், உடை தயாரித்தல், அழகு கலைகள் ஆகியவற்றில் சிறந்து விளங்கக்கூடிய நபர்களாகவும் காணப்படுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான மாற்றங்கள் எல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் உங்ககிட்ட முழுசாக சொல்ல போகிறேன். இந்த பதிவில் வந்து சொல்லக்கூடிய எல்லா வித தகவலுமே உங்களுக்கு கண்டிப்பாக பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் ரிஷப ராசிக்காரங்க யாராவது இந்த பதிவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் எஸ் அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போய் இப்போ முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரிஷப ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, மனதில் அமைதி குடி போகக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியன் குரு புதன் சேர்க்கை இருப்பதால் சூரியன் குரு சேர்க்கை சிவராஜ யோகத்தை கொடுக்கும். இழந்த இன்பங்களை மீட்டெடுக்கும் காலமாக உங்களுக்கு இந்த காலகட்டம் இருக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. புதிய முயற்சியில் வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். இதனால் ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. தொட்டதெல்லாம் துவங்கக்கூடிய காலமாக இருக்க போகுது. நண்பர்கள் மூலமாக புதிய தொழில் வருமான வாய்ப்புகள் அமையும். அன்றாட தேவைகளுக்காக சிரமப்பட்ட நிலை மாறும். நிறைந்த பொருளாதாரமும் சொகுசு வாழ்க்கையும் கிடைக்க போகுது. குடும்ப உறுப்பினர்களின் உல்லாசத்திற்காக தாராளமாக செலவு செய்து அவங்கள ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக பார்த்துக்குவீங்க. நீண்ட காலமாக நிலவிய திருமண தடை நீங்கும். நல்ல வரன் கிடைக்கும். தாயார் மற்றும் மூத்த சகோதரரால் ஆதாயம் கிடைக்க போகுது. பல மொழி கற்கும் ஆர்வம் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உண்டாக கொடுங்க. அடுக்கு மாடி குடியிருப்பில் வீடு வாங்குவீங்க. பங்கு வர்த்தகம் நல்ல லாபத்தை பெற்றுக் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் பரம்பரை நோயால் ஏற்பட்ட பாதிப்புகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. திருமணமான தம்பதிகள் மகிழ்ச்சியாக வாழ்வாங்க.
சீட்டு பணம் பாலிசை முதிர்வு தொகை கிடைக்குங்க. தினமும் கால பைரவரை அஷ்டாங்கம் செய்து வர உங்களுக்கு நல்ல பலன்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்குங்க. மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. மேலும் குருவோடு பரிவர்த்தனை யோகம் பெறாரு. நீச்சம் பெற்ற புதனோடு இணைந்து நீச்சபங்க ராஜயோகத்தை உருவாக்குறாரு. புத சுக்கிர யோகமும் இருக்குது. இதனால் உங்களுக்கு மன கவலைகள் அனைத்தும் நீங்கும், பண கவலைகள் தீரும். புதிய முயற்சிகள் எதுவாக இருந்தாலுமே அதில் வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தவர் நலன் கருதி எடுக்கக்கூடிய முயற்சிகளில் ஆதாயம் கிடைக்கப்பெற்று ரொம்பவே சந்தோஷமாக இருப்பீங்க. நினைத்த காரியங்கள் ஒவ்வொன்றாக இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்கு. விரயஸ்தானத்தில் சூரியன் இருப்பதால் மருத்துவ செலவு உண்டாகும். உங்கள் ராசியில் சஞ்சரிக்கும் குரு பகவான் லாபஸ்தானத்தில் உச்சம் பெற்ற சூரியனோடு பரிவர்த்தனை யோகம் பெறாரு. எனவே தொட்டதெல்லாம் நடக்கும். தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும். வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைத்து வருமானம் வந்து சேரும். இதுவரை கடுமையாக முயற்சித்து முடிவடையாத காரியங்கள் இப்பொழுது துரிதமாக நடக்குங்க. தனவரவு அப்படிங்கிறது உங்களுக்கு திருப்தி தரக்கூடிய விஷயமா இருக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. வெளிநாட்டு நிறுவனங்களில் இருந்து வரும் அழைப்புகள் வியக்க வைக்கக்கூடிய விஷயமா இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தொழில் வளம் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். பழைய நிறுவனங்களை கொடுத்து விட்டு புதிய தொழில் தொடங்கும் முயற்சியில் ஆர்வம் அதிகமாக காட்டுவீங்க. வாடகை கட்டிடத்தில் நடைபெற்ற தொழிலை இப்பொழுது சொந்த கட்டிடத்திற்கு மாற்றக்கூடிய முயற்சியில் முன் எடுப்பீங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு விருப்ப ஓய்வு பெற்றுக் கொடுத்து வெளியில் வந்து சுய தொழில் தொடங்கும் முயற்சியில் ஆர்வம் அதிகமாக காட்டுவீங்க. சுகஸ்தானம் கேதுவின் பலத்தால் ஆரோக்கிய தொல்லைகளும் மருத்துவ செலவுகளும் உண்டாகும். பயணம் அதிகரிப்பதின் காரணமாக உடல் அசதி, காலை தாழ்த்தி சாப்பிடுவது போன்ற விஷயங்கள் நடக்கும். மேலும் இந்த காலகட்டத்தில் சர்ப்ப கிரகங்களுக்குரிய ஆலயங்களுக்கு சென்று யோக பலம் பெற்ற நாளில் சென்று வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லது கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இரு மடங்கு செலவு அப்படிங்கிறது உண்டாகும். குடும்ப பிரச்சனை கூடும். பெற்றோர் மற்றும் சகோதரர்களால் உங்களுக்கு பிரச்சனை மன நிம்மதி குறையக்கூடும். இட மாற்றம் மற்றும் வீடு மாற்றம் செய்ய முயற்சி எடுப்பீங்க. மன குழப்பங்கள் அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இழப்புகளை ஈடு செய்ய புதிய வழி கிடைக்குங்க. தொழில் மாற்றம் சிந்தனை அதிகரிக்கும். கூட்டாளிகளை வியக்க வைப்பீங்க. மேலும் உங்களுடைய முயற்சிகள் அனைத்திலுமே தாமதமாக தான் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. முன்னேற்ற பாதையில் இருந்த குறுக்கீடுகள் நீங்க போகுது. வெளிநாட்டில் உள்ள நண்பர்கள் மூலமாக அனுகூலமான தகவல்கள் கிடைக்கப்பெற்று மகிழ்ச்சிகரமாக காணப்படுவீங்க. பொது வாழ்வில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு பொன்னான நேரமாக இருக்க போகுது. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மை கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இடமாற்றம் இனிமை தரக்கூடிய விஷயமா இருக்கும். கலைஞர்களுக்கு கை நழுவி சென்ற வாய்ப்புகள் கைகூடி வருங்க. மாணவ மற்றும் மாணவிகளுக்கு படிப்பில் ஆர்வம் கூடும். பெண்களுக்கு குடும்ப சுமை கூடினாலும் தன்னம்பிக்கை அப்படிங்கிறது அதிகரிக்கும்.
மேலும் ஆடை ஆபரண சேர்க்கை கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவின் மூலிமா ரிஷப ராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான நற்பலன்களை கிடைக்க போகுது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயம்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் இந்த பதிவின் மூலிமா உங்ககிட்ட முழுசாக சொல்லியிருப்பேன். இந்த பதிவில் வந்து சொல்லியிருக்கக்கூடிய எல்லா வித தகவலுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக இருந்திருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணுன்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் வந்து போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மகாலட்சுமி தாயாரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் மகாலட்சுமி தாய்க்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் அவங்கள நினைத்து இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய விதமான மாற்றங்களை அவங்க ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். நன்றி.